அந்த காலத்துல இருந்த பிராமண வீரர்கள்ல ஒருவரா விளங்கிறவர் தான் துரோணாச்சாரியார். பரசுராமன் கிட்ட இருந்து சக்தி வாய்ந்த ஆயுதங்களை பற்றிய ரகசியங்கள் எல்லாத்தையும் கத்து வச்சிருந்தாரு. தன்னோட மைத்துனரான கிருபாச்சாரியாவை சந்திக்க இவர் அஸ்தினாபுரம் வந்திருந்த போது தன்னோட பொறுப்புல பாண்டவர்களையும் கௌரவர்களையும் கவனிச்சிட்டு வந்தாரு பீஷ்மர். அவங்களுக்கு ஆயுதம் ஏந்திய பயிற்சிகளை அளிக்குமாறு துரோணாச்சாரியார் கிட்ட பீஷ்மர் கேட்டுக்கிட்டாரு. பாண்டவர்களும் கௌரவர்களும் எல்லாத்தையும் வேகமா கத்துக்கிறதால பல்வேறு திறன்களை சீக்கிரமாவே கத்துக்கிட்டாங்க. இதுல எல்லா இளவரசர்களும் ஆயுதங்களை பழகும் போது ஒவ்வொருவருக்கும் தங்களுக்கென பிடிச்ச ஒண்ணு இருந்தது. துரியோதனனுக்கு பீஷ்மருடைய கதத்தின் மேல ஈடுபாடு, யுதிஷ்டருக்கோ ஈட்டி மேல பிரியம், அர்ஜுனருக்கோ வில்லும் அன்பும் அப்படின்னா இஷ்டம், ரெட்டையர்களான நகுலன் சகாதேவனுக்கு வாள்னா பிரியம். துரோணாச்சாரியார் நடுநிலையான ஆசானா இருந்தாரு. ஆனா அர்ஜுனனால தான் அதிகமா ஈர்க்கப்பட்டாரு. துரோணாச்சாரியார் நடுநிலையான ஆசானா இருந்து எல்லா மாணவர்களையும் ஒரே மாதிரி தான் நடத்தினாரு. ஆனாலும் அர்ஜுனனால தான் அதிகமா ஈர்க்கப்பட்டாரு. வில் வித்தையில சிறந்தவனா மட்டுமில்லாம மிகுந்த கவனத்தோடவும் உற்சாகத்தோடவும் இயக்கத்தக்க வகையில அர்ஜுனன் இருந்தான். இருந்தாலும் இவருடைய இந்த வியப்ப கௌரவர்கள் பார்த்து ஒரு பட்சமா நடந்துக்கிறாரு அப்படின்னு தவறா எண்ணிக்கிட்டாங்க. அதனால அதை பத்தி தொடர்ச்சியா குறை கூறிக்கிட்டே வந்தாங்க. தவறான புரிதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க நினைச்ச துரோணாச்சாரியார் அர்ஜுனனோட தனித்துவமான ஆற்றலை மத்தவர்கள் மத்தியில எடுத்துக்காட்ட நினைச்சாரு. எல்லா மாணவர்களையும் ஆசிரமத்துக்கு வெளியில அழைச்சிட்டு வந்தாரு. ஒரு மரத்து மேல பறவை ஒண்ணு அமர்ந்திருந்தது. அதனோட கண்கள் மட்டும் அடர்த்தியான நீல நிறத்துல இருந்தது. அனைத்து மாணவர்களையும் பார்த்து, இளவரசர்களே, ஒரு வீரனுக்கு தேவையான பல்வேறு வித்தைகளை நீங்க கத்துக்கிட்டீங்க. இப்போ பரீட்சைக்கான நேரம் வந்துருச்சு. உங்க திறன்களை எனக்கு காண்பிக்கும் நேரம் வந்துருச்சு. இப்போ வில் வித்தையில உங்களோட திறன் எனக்கு காட்ட வேணும். அந்த மரத்து மேல கண்களுக்கு மட்டும் வர்ணம் பூசப்பட்ட ஒரு பறவை வச்சிருக்கேன். அத குறி வச்சு கண்ணை தாக்கணும் அப்படின்னு சொன்னாரு. பல பேர் முயற்சித்தும் கடைசியா அர்ஜுனன் தான் வந்தான். அர்ஜுனன் தயாரான போது, Arjuna, உனக்கு என்ன தெரிகிறது அப்படின்னு துரோணாச்சாரியார் கேட்டாரு. குருதேவா, எனக்கு பறவையோட கண்கள் மட்டும்தான் தெரியுது, அதை தவிர வேற எதுவுமே தெரியல அப்படின்னு சொன்னாரு. அம்ப விடு அப்படின்னு துரோணாச்சாரியார் புன்னகையோட சொன்னாரு. குறிய பார்த்த அர்ஜுனன் அம்ப செலுத்தினான். mahabharata த்துல அர்ஜுனன் சிறந்து விளங்கினா அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா இருக்கு. சின்ன வயசுல இருந்து இந்த கதையை நம்ம நிறைய தடவை கேட்டிருப்போம். அர்ஜுனனோட இந்த வித்தை அர்ஜுனனோட திறமையை மட்டும் இல்லாம அது மத்தவங்களுக்கு ஒரு நீதி நெறியாகவும் விளங்குது.